Hi friends, welcome to Homely Suvai Kitchen. இன்றைக்கி நம்ம கதம்ப சாம்பார் பொங்கலுக்கு எல்லார் வீட்லேயும் இது சிறப்பாக செய்வாங்க கண்டிப்பாக. இதுக்கு நம்ம வறுத்து அரைக்கிற மசாலா என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிடணும். இந்த ஸ்பூனில் தான் நான் எல்லாத்தையுமே மெஷர் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும், கருகிடக்கூடாது. பிறகு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்திருக்கோம். இது கூட தனியா முழு கொத்தமல்லி 2 ஸ்பூன், 5 வரமிளகா. உங்கள் காரத்துக்கு ஏற்றாக்கில் நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் சீரகம். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கிடணும். நல்லா மணம் வரும். இப்போ அரை ஸ்பூன் வெந்தயம், 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஏன்னா நம்ம வரமிளகாவும் போட்டிருக்கிறதுனால மிளகு ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. இவ்வளோ தான். இவ்வளோத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சு மிக்சியில் நல்லா நைஸாக பவுடராக பண்ணி எடுத்துக்கிடணும். 150 துவரம்பருப்பு நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டிருக்கோம். அது கூட அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுறோம்.
இப்போ துவரம்பருப்பு கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. காயந்தூள் நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், துவரம்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து குக்கரில் மூடி 4 விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சாம்பாருக்கு தேவையான ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இப்போ காய்கறிகள் மஞ்சள் பூசணிக்காய், புடலங்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, மாங்காய், வாழைக்காய், பீன்ஸ், தக்காளி பழம், கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சின்ன வெங்காயம் எல்லாம் எடுத்திருக்கோம். எத்தனை காய் எவ்வளோ காய்னாலும் இது கூட போட்டுக்கலாம். இந்த வறுத்து அரைச்சி போடுற மசாலாவுக்கு நிறைய காய் சேர்த்தா சாம்பார் சூப்பராக இருக்கும். இப்போ 4 விசில் விட்டு துவரம்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடுறோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச காயில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லா காயையும் அதே குக்கரில் போட்டுறோம். இந்த காய் கூட தண்ணி ஊற்றிட்டு வெறும் உப்பு மட்டும் போட்டு ஒரே ஒரு விசில் வைக்கணும். ஒரு விசிலில் கரெக்டாக வெந்துடும். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வச்சுக்கலாம் உப்பு போட்டு. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. காயெல்லாம் கரெக்டாக வெந்திருக்கு. காய் வெந்துட்டான்னு செக் பண்ணிவிட்டு வேக வச்சு வச்சுருக்க துவரம்பருப்பை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு இது கூட நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கரைச்சி வச்சுருக்க புளியையும் ஊற்றிக்கிடணும். இது ஒரு கொதி கொதிக்கட்டும். நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சரிசி, மிளகு, சீரகம், தனியா, மிளகா வத்தல், பச்சரிசி இந்த பவுடரை இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். 150 வேக வச்ச துவரம்பருப்புக்கு நம்ம எடுத்த வறுத்து அரைச்ச பவுடர் கரெக்டாக இருக்கும். உரைப்பு எல்லாமே, காரம் எல்லாமே. ஸோ அவ்வளோ பவுடரையுமே இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். சாம்பார் ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக அவ்வளோ வாசனையாக இருக்கும். ரைஸ் கூட நல்லா குளு குளுன்னு ஊற்றி சாப்பிட, தோசை கூட சாப்பிடலாம். அடுத்த நாள் இதை வத்த வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு 2 வரமிளகா கிள்ளி போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கிறோம். எல்லாம் நல்லா வறுபடணும். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம இப்போ சாம்பாருக்குள்ளே ஊற்றிக்கிறோம். இப்போ கதம்ப சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்தாச்சு. ஃப்ரெஷ்ஷாக மல்லி இலை தூவிக்கலாம். சூப்பர் டேஸ்டியான பொங்கல் சாம்பார் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக தெரிவிங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.